அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களை முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காம ஸ்கிப்டாகாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் ஒருவர்களுடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கிறக்கு பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கவும் பார்த்து பெல் பட்டனை கிளிப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தஞ்சாவூர் சிவகங்கை ராமநாதபுரம் உட்பட ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் வடமேற்கு வங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்தது வடக்கு சட்டீஸ்கர் மற்றும் அதையொட்டியுள்ள பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இதற்கிடையே மேற்கு திசை காற்று வேகம் மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் இன்று மற்றும் நாளை நாளை மறுதினம் பல்வேறு மாவட்டங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய நாற்பது முதல் ஐம்பது வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திற்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்று மற்றும் நாளை பல்வேறு இடங்களுக்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி வெப்பநிலை பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகப்பட்டதுடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் மெல் மித அவ்வப்போது இடியிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடியனர் வைக்கப்பட்டனர் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூறினார் தற்போது விக்கப்பட்டனர் தமிழகத்தில் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வருடா கும்படல் பகுதியில் சிறவழிக் காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஈடு இடியே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்னர் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கன அதிதீவிர கனமழை கொட்டி திற்கின்ற தற்போது அறிவிக்கப்பட்டனர் பருநிலை காரணமாக தமிழகத்தில் நூற்றி ஒன்பது டிகிரி சதவீதம் அளவிற்கு கூடுதலான கனமழை கொண்டுவரக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்